டாப் மோஸ்ட் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஜெரேமியா கார்ஸ் கிளம்பி வாங்க. ஒரு டாட்டால ஹெக்ஸா ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிள் தரமான கண்டிஷனில் எடுத்துட்டு வந்திருக்கேன். Two thousand eighteen model, second owner, ஒரு டாக்டர் யூஸ் வெஹிக்கிள் தான். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்க, ஒரிஜினல் பெயிண்டில் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஒரு சின்ன ரீப்ளேஸ்மெண்ட் கூட கிடையாது இப்போ வரையும். முக்கியமாக கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு டாப் எண்டு எட்டு air bag, alloy wheel, A B S brake எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். இன்டீரியர்லாம் எவ்வளோ கிராண்டான லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்கன்றத பாருங்க. டயர் பாயிண்ட் நாலுமே நல்லாயிருக்கும். வண்டியில் நீங்கள் எடுத்து ஒரு ரூபா கூட ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்காது. இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் ஏழு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கேன். புது வண்டி ரேட்ல இருந்து கால்வாசி தான் கோட் பண்ணியிருக்கேன். இருபத்தோரு லட்ச ரூபா அந்த வண்டி புது வண்டி வரும். வெறும் ஏழு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. என்ன பெஸ்ட்டாக பண்ணுமோ கண்டிப்பாக பண்ணித்தரேன். இன்னைக்கான அப்டேட்ல நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல ஒரு பெரிய தரமான கார் தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். Tata Winger two thousand twelve model, second owner கண்டிஷன்ல பிளாட்டினம் வேரியன்ட், அதாவது இருக்கலே டாப் எண்ட் வேரியன்ட். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்க, ஒயிட் மெட்டாலிக் கலர்ல ராயலான லுக்ல இருக்கு. ரொம்ப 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 லோ லோவா அது வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ தூரம் சூப்பராக இருக்கும். ரஃப் யூஸ் எதுவுமே பண்ணாமல் ஃபேமிலி பர்பஸ்க்கு ஓட்டியிருக்காங்க. வண்டியோட சீட் கவர்ஸ், இன்டீரியர் எல்லாமே நீங்கள் பார்த்தா தெரியும். பேக் சீட்லாம் மொத்தத்திலே மூணு மூணு ஆறு பேர் மட்டும் போடுற மாதிரி உட்காந்து போகிற மாதிரி குவாலிட்டியாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த கார் இன்ஜின் வைஸ் தரமாக இருக்கும். மைலேஜுமே இவ்வளோ பெரிய வண்டியாக இருக்குன்னு மைலேஜ் குறைய கிடைக்க நினைக்க வேண்டாம். பதினாறு பதினேழு கிலோமீட்டர் சாலிடாக மைலேஜ் கிடைக்கும். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸில் வெறும் மூணு லட்சத்தி நாற்பத்தாயிரம் கோட் பண்ணியிருக்கேன். நேராக வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. என்ன பெஸ்ட்டாக பண்ணுமோ கம்பல்சரி வாங்கி தரேன். இன்னைக்கான அப்டேட்டில் ஒரு செவன் சீட்டர் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவும் ரொம்ப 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 லோ பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் மகேந்திரா ஸ்கார்பியோ, ஒரு full option variant, A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். ஆனால் மாடல் தான் ரெண்டாயிரத்தி ஆறு, வண்டி பார்க்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு மாதிரி இருக்கும். விஎல்எக்ஸில் வர்ற டாப் மாடல் ஸ்டிக்கர் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியோட பாடி அவுட்லைன் எல்லாமே பாருங்கள். எக்ஸ்ட்ரா குரோம் கிட்டு, பம்பரு, கொடி போஸ்ட்டு எல்லா ஆப்ஷனும் வந்துடும். நாலு டயருமே நல்லாயிருக்கும். இன்டீரியர் பொறுத்தளவுக்கும் எல்லாமே லேட்டஸ்ட் தான். டோர் பேட் முதற்கொண்டு விஎல்எக்ஸ் டோர் பேட் தான். லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் வந்துடுது இந்த வண்டியில். நீங்கள் எடுத்தால் ஒரு ஒர்த்தான காரு, செவன் சீட்டர் லோ பட்ஜெட்டில் வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் மட்டும் கோட் பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை எஃப்சி கரண்டாக இருக்குது. இதுவுமே ஃபிக்ஸ்டு இல்லை, நேராக வாங்க, கம்பல்சரி ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் தரேன். ஒரு செவன் சீட்டரில் நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு செவன் சீட்டர் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா செவர்லெட் டவேரா தான் எல்லாருமே ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதுலேயும் இது ஒரு two thousand eleven model, third owner கண்டிஷனில் காரில் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. கார் ஒரு own board car, T board கிடையாது, ஓன் போர்டு, வீட்டு யூஸ்க்கு யூஸ் பண்ண கார் தான். வண்டியோட பாடி அவுட்லைன், இன்ஜின், இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். நாலு டயருமே அபோவ் ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜில் இருக்கும். இன்டீரியர் பொறுத்தவரைக்கும் லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு ஆடியோ சிஸ்டம் இருக்குது.
A C, roof A C, power steering இந்த ஆப்ஷன் மட்டும் வரும். பவர் விண்டோ சென்ட்ரல் லாக் வராது. A C, roof A C, power steering வரும். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸில் கோட் பண்ணுறது வெறும் மூணு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபா. நேராக வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். என்ன பெஸ்ட்டாக பண்ணுமோ கண்டிப்பாக வாங்கி தரேன். ஒரு மூணு லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு ஏசியோட செவன் சீட்டர் வேணும், அதுவும் ஒரு டாப் மாடலாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த காரை சூஸ் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி ஒம்பது model, E eight top variant, A C, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனுமே ஒர்க்கிங் கண்டிஷனில் வந்துடும். வண்டியில் ஏசி கூலிங் சில்னஸ் இருக்கும். உள்ள இன்டீரியர் நல்லாயிருக்கும். பாடி லைன் சூப்பராக இருக்கும். இன்டீரியர்லாம் லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. டோர் பேடு எல்லாமே நீட்டான கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட்டை பொறுத்தளவுக்கு ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது எல்லா டயருமே. இன்ஜினுமே பக்காவான கண்டிஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ரெண்டாயிரத்தி முப்பது வரை எஃப்சி ரினியூவல் பண்ணியே கொடுத்துருவாங்க. இதெல்லாம் சேர்த்தே வெறும் மூணு லட்சத்தி பதினாயிரம் ரூபா தான் உங்களுக்கு கோட் பண்ணியிருக்காங்க. நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள். இதுலேயும் குறைச்சி கம்பல்சரி வாங்கி தரேன். Welcome to Jeremiah Cars. நம்ம ஜெரேமியா கார்ஸ் ஹோட்டலில் இப்போ நீங்கள் ஒரு தரமான இனோவா பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் தேர்ட் ஓனர் கண்டிஷனில் டொயோட்டா ப்ராட்ல எடுத்துருக்கோம். டொயோட்டா பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. ஒரு மெயின்டெனன்ஸ் ரொம்ப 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 கம்மியான ஒரு வண்டி தான். எத்தனை அதாவது ஒரு பத்து லட்சம் கிலோமீட்டர் ஓட்டினா கூட மெயின்டெனன்ஸ் மட்டும் ப்ராப்பராக பண்ணீங்கன்னா ஒரு தரமான குவாலிட்டியில் இருக்கும். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு பதினாலு மாதிரி இருக்கும். மாடல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதுனே சொல்ல முடியாது. இதுக்கு எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரை, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எல்லாமே நம்ம கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியோட பாடி டிங்கரிங் எல்லாமே லேட்டஸ்ட் ஷேப்ல தான் வந்துடும். பின்னாடி பாருங்க, டெய்ல் லேம்ப் எல்லாமே லேட்டஸ்ட் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. இது வந்து டிஎன் சென்னை நம்பர்ல இருக்கு ஜீரோ சிக்ஸ்ல. இதுவுமே ஒரு ஃபேன்சி நம்பர், ஃபேன்சி நம்பர் தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். பாடி அவுட்லைன், இன்ஜின் எல்லாமே சூப்பரான கண்டிஷன்ல இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே ஆகாத வண்டி தான். வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்க. இன்டீரியர் பத்தி சொல்லணும்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்துருது. ஒரு சூப்பரான ஆடியோ சிஸ்டம் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல கோட் பண்றது வெறும் நாலு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய் மட்டும். எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரை ஒரு இனோவா காரு நாலு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபாய் மட்டும் கோட் பண்ணியிருக்கேன். வண்டியை ஓட்டி பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி என்ன செக்அப் பண்ணுமோ செக்அப் பண்ணிக்கோங்க. வண்டி அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை, நேராக வாங்க, கண்டிப்பாக ஒரு நெகோசியபிள் பண்ணி தரேன்.
நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.